ரெண்டே முக்கால் சென்ட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ஸ் இருக்கிற மாதிரி ஃபுல் இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ண மாதிரி சூப்பரான two B H K வீடுங்க. ஸோ இதோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங் சைட்டு. நமக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நான் சொல்லவே தேவையில்லை. Multi colour painting work, texture டிசைன்லேருந்து பார்க்குறதுக்கு நீட் அண்ட் எலிகண்ட்டான ஒரு லுக் இருக்குங்க. சவுத் ஃபேஸிங்லேயே அப்படியே நமக்கு வந்து கேட் கொடுத்துருக்காங்க. பட் பார்க்கிங் ஏரியா வந்து நல்லா லக்ஸுரி காரே நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்பும் இருக்குது, இண்டிவிஜுவல் போரும் இருக்குது. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நடந்து போயிட்டு வர அளவுக்கு கேப் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டர் டாய்லெட் மோஸ்ட்டாக எப்போவாவது தானே யூஸ் பண்ணுவோம். ஸோ இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி சின்ன ஒரு அவுட்டர் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸும் அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே நீங்கள் பிளான் பண்ணுறப்போ எல்லா ரூம்ஸும் பெரிய பெரிய ரூமாக பிளான் பண்ணலாம். ஏன்னா டோட்டலாக இது வந்து நமக்கு buildup area மட்டும் thousand hundred square feet built up ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஷூ ரேக் மட்டும் நான் காமிச்சிடுறேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே பார்க்கிங் ஏரியாலேயே ஷூ ரேக்கும் அங்கே கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சிம்பிளாக பட் அழகான டிசைன் ஒர்க்கில் தேக்குலேயே வந்து உங்களுக்கு டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஸ்பேஷியஸான ஒரு ஹாலுங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஒரு டியூயல் கலர் காம்பினேஷனில் டிசைன் ஒர்க்கெல்லாம் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ளோரிங்க்கு. தென் ஃபால் சீலிங் அட்டகாசமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்கொயர் அண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நிறைய ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது, ஸ்ட்ரிப் லைட்ஸ் இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக மூணு விண்டோ. ஏன்னா உங்களுக்கு மேற்கு பக்கமாக ஒரு விண்டோ இருக்குது, கிழக்கு பக்கமாக ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் டபுள் டோர் விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாத்துக்குமே உட்டன் ஃப்ரேம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணி ஹாலுக்கு தேவையான interior multimedia T V wall unit, இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் கேபினட்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்டோரேஜஸ்க்கு கிழக்கு பார்த்த மாதிரியே பூஜா யூனிட்டு ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. பட் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு மேலே ஹாலுக்கு பெருசாக நமக்கு இன்டீரியர்ஸ் தேவையில்லை. பூஜா யூனிட்லேருந்து T V wall unit, storage, showcase space எல்லாமே இதிலே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்துக்கு பதினாறு சைஸு மாஸ்டர் பெட்ரூம், லிவிங் ஏரியாவிலேருந்து என்ட்ராகிற மாதிரி இருக்கும். ஒன் சைடு வால் மட்டும் நல்ல sky blue colour painting work. Then மேலே பார்த்தீங்கன்னா சேம் லைக் நமக்கு கபோர்ட் ஒர்க்ஸ் வந்து க்ளோஸ்டு கபோர்ட் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. ஒரு ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எப்படி வார்ட்ரூப் வச்சுருப்போம், அதனால் வார்ட்ரூப் மட்டும் இல்லை, மற்றபடி இன்டீரியர்ஸ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வெளிச்சத்துக்காக பெரிய விண்டோ, அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளோரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் அண்ட் மஸ்டர்ட் கலர் காம்பினேஷனில் ஃப்ளோரிங் டைல்ஸு, அப்படியே அதை மேட்ச் பண்ணுற மாதிரி செக்டு பேட்டர்னில் செராமிக் டைல்ஸ் வால் டைல்ஸில் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
அதாவது வீட்டுக்குள்ளே கிழக்கு பக்கமாக நீங்கள் வந்து, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோரு, நீங்கள் கரெக்டாக மேற்கு பார்த்த மாதிரி என்ட்ராவீங்க இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடில் கிச்சனுங்க. ஏன்னா ரெண்டு பேட்டர்னில் கட்டுவாங்க. மோஸ்ட்டாக கிழக்குன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைட்லேயும் கிச்சன் வைப்பாங்க. இது வந்து உள்ளே என்ட்ரானோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு மாடுலர் கிச்சன் ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு பேஸ் கேபினட்ஸ் இருக்குது. ஏதோ ஓவர் ஹெட் கேபினெட் கொடுத்தாச்சு. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. ஸ்டோரேஜுக்கு பெருசாக நீங்கள் வந்து இதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா டால் யூனிட் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு ஃபுல்லி மாடுலர் கிச்சன். பட் ரொம்ப நீட்டான கலரில் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வுட் எல்லாமே சூப்பராக இருக்குது. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வால் டைல்ஸ்க்கு செராமிக் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. portico ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்ரூம் ஹால்லேருந்து என்ட்ராகிற மாதிரியும் இன்னொரு பெட்ரூம் இந்த கிச்சன்லேருந்து உள்ளே என்ட்ராகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோரும் யோசிப்பீங்க, கிச்சன்லேருந்து ஹீட் வந்து நமக்கு அப்சர்வ் ஆகும்னு. அது தேவையில்லை. ஏன்னா because இந்த சைடு ஒரு விண்டோ கொடுத்துட்டாங்க. நமக்கு இந்த பக்கமும் பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கிறதுனால கிச்சன்லேருந்து ஹீட் ஹீட் வந்து பெருசாக நமக்கு அப்சர்வ் ஆகாது. இந்த பக்கம் இருந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கும். ஃப்ளோரிங் எல்லா ரூமுக்கும் ஒரே மாதிரி தான். சேம் லைக் அந்த பெட்ரூம் பார்த்தோன்னா நமக்கு இது பார்க்க வேண்டியதில்லை. பட் இதில் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கு. இந்த பெட்ரூமில் வந்து நமக்கு வார்ட்ரூப் அண்ட் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்குங்க ஸ்டோரேஜுக்கு. ஸோ இந்த பெட்ரூமும் அந்த பெட்ரூமும் சைஸ் ஒன்று தான், பெயிண்டிங் ஒர்க்ஸும் ஒரே மாதிரி தான். பட் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா அதில் வார்ட்ரூப் இல்லை, இந்த பெட்ரூமில் வார்ட்ரூபு இந்த ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம்ங்க. ஒரு காம்பேக்டான பாத்ரூம் தான். நான் உட்டன் பேட்டர்ன் மாதிரியான டைல்ஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைப்பில். அதுலேயே எப்படி கொஞ்சம் ஃப்ளவர் லீஃப் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி செராமிக் டைல்ஸ் வால் டைல்ஸ்க்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. Western toilet type bathroom fittings எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. portico ஏரியாலேருந்து அப்படியே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க, outer staircase. Terrace area reach ஆயாச்சுங்க. So இதுக்கு மேலே நீங்கள் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் பீம் மேலே வரைக்கும் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் துணி துவைக்கிறதுக்கான கல்லும் டேப் கனெக்ஷனும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் location பார்த்தீங்கன்னா Coimbatore to Mettupalayam road Shanthimedu bus ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வருங்க. பட் நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, நிறைய ஃபேமிலிஸ் ஆக்குபைடான நல்ல டெவலப்டான ஏரியா தான். ஸோ டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோடு இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரடியாக விசிட் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.